அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள். தமிழ் சான்றோர்களுக்கு அடைமொழி. இது எல்லா பகுதிகளுக்கும் பொருத்தமானதாக இருக்கும். எல்லா தேர்வுகளுக்கும், அனைத்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், TNPSC, பொதுத்தமிழ், TRB, UGC NET, SET எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அகத்தியர் குருமுனி என்று அழைக்கப்படுகிறார்கள். இளம்பூரணர், உரையாசிரியர், உரையாசிரியர் சக்கரவர்த்தி, உரையாசிரியர்களின் தலைமை ஆசிரியர் என்று இளம்பூரணரை அழைப்பர். நச்சினார்க்கினியர், உச்சிமேறு புலவர் நச்சினார்க்கினியர் என்று அழைப்பார்கள். உரைகளில் உரை கண்டவர் அவர்தான் நச்சினார்க்கினியர். கபிலரை போற்றும் பொழுது புலனுலக்கற்ற அந்தணாளன், நல்லிசை கபிலன், பொய்யானாவில் கபிலன் என்று கபிலரை போற்றுவார்கள். திருவள்ளுவரை போற்றுகின்ற பொழுது முதல் பாவலர், பெருநாவலர், தெய்வ புலவர், சன்னா போதார், நாயனார், மாதானுபங்கி தேவர், நான்முகனார், பொய்யியல் புலவர் என்று திருவள்ளுவரை போற்றுகிறார்கள். ஞானசம்பந்தரை போற்றுகின்ற பொழுது தோடுடைய செவியன், காழிவள்ளல், தோணிபுரத் தென்றல், திராவிட சிசு, ஆளுடைய பிள்ளை என்று ஞானசம்பந்தரை அழைப்பார்கள். திருநாவுக்கரசரை அழைக்கின்ற பொழுது அப்பர், தாண்டகவேந்தர், வாக்கீசர், மருள்நீக்கியார், தேசம் உய்ய வந்தவர் என்று நாவுக்கரசரை போற்றுகின்ற பொழுது போற்றுவார்கள். சுந்தரரை சிறப்பாக போற்றும் பொழுது வன்தொண்டர், தம்பிரான் தோழர், நாவலூரார் என்று அழைப்பார்கள். மாணிக்கவாசகரை அழுது அடியடைந்த அன்பர் என்று அழைப்பார்கள். சேக்கிழார் பெருமான் அருண்மொழி தேவர் என்றும், உத்தம சோழ பல்லவராயன் என்றும், தெய்வ சேக்கிழார் என்றும், தொண்டர் சீர் பரவுவார் என்றும் அழைப்பார்கள். பெரியாழ்வாரை போற்றுகின்ற பொழுது பட்டர்பிரான், வேயர்கோன், விஷ்ணு சித்தர் என்று அழைப்பார்கள். ஆண்டாளை குறிப்பிடும் பொழுது சுடி கொடுத்த நாச்சியார், வைணவம் தந்த செல்வி, கோதை என்று ஆண்டாளை குறிப்பிடுவார்கள். நம்மாழ்வாரை குறிப்பிடுகின்ற பொழுது சடகோபன், காரிமாறன், தமிழ்மாறன், பராங்குசன் என்று அழைப்பார்கள். குலசேகர ஆழ்வாரை குறிப்பிடும் பொழுது கூடலர் கோன், கொல்லி கோவலன், திருமங்கை ஆழ்வார், பரகாலன், கலியன், மங்கை வேந்தர், திருமங்கை மன்னர், நாலு கவி பெருமாள், வேதம் தமிழ் செய்த மாறன், ஆலிநாடர் என்று திருமங்கை ஆழ்வாரை போற்றுவார்கள். திருமழிசை ஆழ்வாரை சிறப்பிக்கின்ற பொழுது திராவிட ஆச்சாரியார் என்று அழைப்பார்கள். தொண்டரடிப்பொடி ஆழ்வாரை குறிப்பிடும் பொழுது விப்ர நாராயணன் என்று அழைப்பார்கள். நம்பியாண்டார் நம்பி தமிழ் வியாசர் என்று குறிப்பிடுவார்கள். ஔவையாரை குறிப்பிடும் பொழுது தமிழ் மூதாட்டி. திருமூலரை குறிப்பிடும் பொழுது முதல் சித்தர் அவர்தான். கம்பரை குறிப்பிடும் பொழுது கவி சக்கரவர்த்தி, கல்வியில் பெரியவன் கம்பன் என்று அழைப்பார்கள். சித்தலை சாத்தனாரை குறிப்பிடும் பொழுது தண்டமிழ் ஆசான் சாத்தான், நன்னூர் புலவர் என்று அழைப்பார்கள். திருத்தக்க தேவரை குறிப்பிடும் பொழுது தமிழ் புலவர்களுள் இளவரசர் திருத்தக்க தேவர் தான்.
புகழேந்தி குறிப்பிடும் பொழுது வெண்பாவிற் புகழேந்தி என்று அழைப்பார்கள். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. திரிகூட ராசப்ப கவிராயர் குற்றாலநாதர் கோயில் வித்துவான் என்று அழைப்பார்கள். மாயூரம் வேதநாயகம் பிள்ளை சொல்லும் பொழுது நீதி அரசர் மாயூர வேதநாயகம் பிள்ளை ஆகும். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அழகிய மணவாளதாசர், திவ்ய கவி, தெய்வ கவிஞர் என்று அழைப்பார்கள். ராமலிங்க அடிகளார் அவர்களை குறிப்பிடும் பொழுது வள்ளலார், அருட்பிரகாசர், ஓதாது உணர்ந்த பெருமாள், சன்மார்க்க கவி, வடலூரார், இறையருள் பெற்ற திருக்குழந்தை என்று அழைப்பார்கள். பாரதிதாசனை குறிப்பிடும் பொழுது புரட்சி கவிஞர் என்றும் பாவேந்தர், புதுமை கவிஞர் என்றும் அழைப்பார்கள். இரட்டை புலவரை குறிப்பிடும் பொழுது இளஞ்சூரியன், முதுசூரியன். உ.வே. சாமிநாத ஐயரை குறிப்பிடும் பொழுது தமிழ் தாத்தா, மகா மகோபாத்தியாய என்று அழைப்பார்கள். பாரதியாரை குறிப்பிடும் பொழுது மகாகவி, தேசிய கவி, பாட்டுக்குரு புலவன், சிந்துக்கு தந்தை என்று அழைப்பார்கள். விடுதலை கவி, மக்கள் கவி, தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, எட்டயபுரத்து கவி, புதுக்கவிதையின் தந்தை என்றெல்லாம் பாரதியை குறிப்பிடுவார்கள். சிவபிரகாசரை குறிப்பிடும் பொழுது கற்பனை களஞ்சியம் என்று அழைப்பார்கள். நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்க பிள்ளை. பெருஞ்சித்திரனாரை குறிப்பிடும் பொழுது பாவலரேறு பெருஞ்சித்திரனார், அளவழியப்பா குழந்தை கவிஞர் அளவழியப்பா என்று அழைப்பார்கள். திருவிக்காவை அழைக்கின்ற பொழுது திருவிக்கா தென்றல் என்று அழைப்பார்கள். தமிழ் தென்றல் திருவிக்கா என்று அழைப்பார்கள். புதுமை பித்தன் அழைக்கின்ற பொழுது சிறுகதை மன்னன் புதுமை பித்தனாகும். சோமசுந்தர பாரதியார் நாவலர் சோமசுந்தர பாரதியார் என்று அழைப்பார்கள். ராபர்ட் டி நொபிலி அழைக்கின்ற பொழுது தத்துவ போதகர் ராபர்ட் டி நொபிலி. விகோ சூரிய நாராயண சாஸ்திரி அழைக்கின்ற பொழுது பரிதிமாற் கலைஞர் தான் விகோ சூரிய நாராயண சாஸ்திரி. வால்டர் ஸ்காட் உலக சிறுகதையின் தந்தை வால்டர் ஸ்காட். ராசா அண்ணாமலை செட்டியாரை குறிப்பிடும் பொழுது தனித்தமிழ் இசை காவலர் ராசா அண்ணாமலை செட்டியார். TKC Rasikamani TKC ஆகும். தேவநேய பாவாணர் புலிநாயர் தேவநேய பாவாணர் என்றும் செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர் என 174 சிறப்பு பெயர்களை கொண்டவர் தேவநேய பாவாணர் அவர்கள். உடுமலை நாராயண கவி, பகுத்தறிவு கவிராயர். அஞ்சலை அம்மையாரை குறிப்பிடும் பொழுது தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அழைப்பார்கள். அம்புஜம்மாள் காந்தியடிகளின் தத்தெடுக்கப்பட்ட மகளாகும். கந்தசாமி நவீன தமிழ் நாடக மறுமலர்ச்சியின் தந்தை கந்தசாமி. சங்கரதாஸ் சுவாமிகள் நாடக தமிழ் உலகின் இமயமலை தமிழ் நாடக தலைமையாசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். வைமு கோபால கிருஷ்ணமாச்சாரியார் பிற்கால உரையாசிரியர் சக்கரவர்த்தி ஆகும். பரிதிமாற் கலைஞர் திராவிட சாஸ்திரி தமிழ் நாடக பேராசிரியர். பம்மல் சம்பந்தனார் தமிழ் நாடக தந்தை. ஜெயகாந்தன் தமிழ்நாட்டின் மாப்பசான் ஜெயகாந்தன். வாணிதாசன் தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த், கவிஞரேறு, பாவலர் மணி முதலான பட்டங்களை பெற்றவர் வாணிதாசன். அனுத்தமா தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் அனுத்தமா.
கியாபை விஸ்வநாதன் முத்தமிழ் காவலர், டி.கே. சண்முகம் சகோதரர்கள் தமிழ் நாடக மறுமலர்ச்சியின் தந்தை என்று அழைப்பார்கள். ராபி சேதுப்பிள்ளை சொல்லின் செல்வர், வஉசி கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல். ஈவேரா அவரை சொல்லும் பொழுது பெரியார் ஈவே ராமசாமி பெரியார், பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதை சுடர், வெண்தாடி வேந்தர் என்று ஈவேராவை அழைக்கிறார்கள். ராஜாஜி மூதறிஞர், நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர், காமராஜர் பெருந்தலைவர் காமராஜன், கல்விக்கண் திறந்தவர் காமராசர், அருணகிரிநாதர் சந்தக்கவி, போவே சோமசுந்தரனார் பெருமலை புலவர், மு. கதிரேச செட்டியார் மகோபாத்தியாய பண்டிதமணி மு. கதிரேச செட்டியார், கருமுத்து தியாகராஜ செட்டியார் கலைத்தந்தை, ஆறுமுக நாவலர் பதிப்புச் செம்மல், சி. ப. ஆதித்தனார் தமிழ் தந்தை, தமிழர் தந்தை, க. அப்பாதுரையார் பன்மொழி புலவர், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பொதுவுடைமை கவிஞர், மக்கள் கவிஞர், மபொசி சிலம்புச் செல்வர், மபொ சிவஞானம், சுந்தரராமசாமி பசுவையா, மாதவையர் கோணகோபாலன், வேங்கடரமணி தென்னாட்டு தாகூர் வேங்கடரமணி, சுரதா உவமைக் கவிஞர், கண்ணதாசன் காரைமுத்து புலவர், வணங்காமுடி பார்வதிநாதன் கண்ணதாசன், ஆரோக்கியசாமி கமகப்பிரியன் எல்லாமே கண்ணதாசன் தான். கல்கியை தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் என்று அழைப்பார்கள். சுஜாதாவை தமிழ்நாட்டின் ஹாட்லி சேஸ் என்று அழைப்பார்கள். கிவா ஜெகநாதன் தமிழறிஞர், அண்ணாதுரை பேரறிஞர், தென்னாட்டு பெர்னாட்ஷா அண்ணாதுரை தான். வி. முனுசாமி திருக்குறளாளர், பாலசுப்ரமணியம் சிற்பி, நா. காமராசன் வானம்பாடி கவிஞர், ஸ்ரீ வேணுகோபாலன் புஸ்வாஸ் தங்கதுரை, ஆத்மநாம் SK. Madhusudhanan, NS. Krishnan Kalaivanar, MG. Ramachandran மக்கள் திலகம், எம்ஜிஆர் புரட்சி நடிகர் இதயக்கனி, மு. கருணாநிதி கலைஞர், எம்.ஆர். ராதா நடிகவேல், எம்.எஸ். சுப்புலட்சுமி இசைக்குயில், செய்குதம்பி பாவலர் கற்பனை களஞ்சியம், வேதரத்தின பிள்ளை சர்தார், அண்ணாமலை ரெட்டியார், அண்ணாமலை கவிராஜன், திருவிகா தமிழ் உரைநடையின் தந்தை, வைரமுத்து கவி பேரரசு, வாசி குழந்தைசாமி குலோத்துங்கன், அப்துல் ரகுமான் கவிக்கோ அப்துல் ரகுமான் என்று அழைப்பார்கள். இதெல்லாமே அடைமொழியால் குறிப்பிடக்கூடிய தமிழ் அறிஞர்கள், தமிழ் சான்றோர்களை எப்படியெல்லாம் அடைமொழியோடு குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்தது ஒரு காணொலியில் வேறொரு தலைப்போடு உங்களை நான் சந்திக்கிறேன். இப்போ தான் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்ததாக உங்களுக்கு காணொலிகளாக நோட்டிஃபிகேஷனாக வரும்.
TNPSC TRB TET UGC NET SLET Tamil தகுதி தேர்வு எல்லாத்துக்கும் நம்ம வந்து வகுப்பு இலவசமாக இணைய வழியில் யூடியூப் சேனல் மூலமாக எடுத்துகிட்ருக்குறோம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிர்ந்து பாருங்கள். ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டிருக்கிறோம், அதையும் போய் பாருங்கள். எத்தனையோ சென்டருக்கு எவ்வளவோ பணம் கொடுத்து நம்ம போய் உட்காந்து படிச்சிட்ருக்குறோம். அதெல்லாம் நேரம் போகாமல் நிறைய பேர் வேலைக்கு போயிட்டே படிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இது பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பற்றி பகிர்ந்து கொடுங்க. நன்றி, வணக்கம். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.